மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைகிறோம். இந்த காணொலி மூலமாக உங்களை ஏன் சந்திக்கிறோம் என்றால், நேற்று தினம் கடலூரிலே சீமான் அண்ணனுடைய மிக ஒரு நிகழ்ச்சியில், அதாவது மக்கள் பொது மேடையில் பேசிவிட்டு இறங்கி செல்லும் பொழுது ஒரு ஒரு திமுகவை சேர்ந்த நபர் தாக்கி விட்டார் என்று ஒரு பரபரப்பான ஒரு நியூஸ் ஓடிட்டுருக்கு. ஒரு செய்தி, எல்லா செய்தி ஊடகங்களும் அதை தான் பேசி கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம், ஏன் மற்ற கட்சிகள் இவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள் என்று இந்த காணொலியில் பார்ப்பதற்கு இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. சீமான் அண்ணன் அப்படின்னு என்று சொன்னாவே நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. மாற்று கட்சிகளுக்கு, அதாவது ஆழ்ந்து கொண்டிருக்கிற கட்சியும் இருந்தாலும் சரி, ஆளக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இப்பொழுது வந்த புதிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, அது என்ன சொல்லிக் கொண்டு இருக்கிறது, நாம் அதை பிரகாரமாக நாம் வாசிக்கிருக்கிறோம். காலம் நம்மை வரவேற்று கொண்டிருக்கிறதா, அல்லது காலத்தை நாம் வென்று கொண்டிருக்கிறோமா, அல்லது காலம் நம்மை வெல்ல துடித்து கொண்டிருக்கிறதா, இல்லை காலத்தை நாம் மாற்றி கொண்டிருக்கிறோமா, இல்லை மனிதனுடைய வளர்ச்சியிலே இது ஒரு தோற்றமாக இருக்கிறது, இல்லை அது முடிவாக இருக்கிறதா என்று இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மனிதனுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேட்டகரி. உலகத்தின் இயற்கை படைப்புகளில் எல்லாத்தையுமே தன்னை தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு செயல்படுத்தக்கூடிய இந்த இனம், இந்த மனித இனம். இதில் மதமோ ஜாதியோ அதெல்லாம் மனிதனால் ஏற்படுத்தி கொண்டது தான். தன்னுடைய வாழ்விடங்களை தனக்கென்று ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொள்ள வந்தவர்கள் தான். ஆனால் இது ஆரியனாக இருந்தாலும் சரி, திராவிடனாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ் ம மக்களாக இருந்தாலும் சரி, இதில் மூத்தவர்கள் யார் என்று பார்த்தால் தமிழ் மக்கள் தான். இது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு விடயம். ஆனால் இதை திராவிடம் பேசாது, மற்ற ஒன்றிய, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஆரிய அரசும் இது பேசாது. ஏன்னா தன்னுடைய கோட்பாடு, தன்னுடைய அடையாளத்தை முன்வைத்து தான் அது அரசியலை செய்யும். இது எல்லோருக்கும் உரிய ஒரு சுதந்திரம். ஆனால் இதில் மதமோ ஜாதியோ அல்லது பணமோ மனிதனுடைய எல்லா வளர்ச்சிக்கும் தாங்கி நிற்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு பார்த்தா விவசாயம், தொழில், பயிர் பயிர் தொழிலாளிகள். அது மட்டுமல்ல, விளைநிலங்களை வை பண்பட்டு பயன்படுத்தி கொண்டிருக்கிற விவசாய மக்கள் இந்த நாட்டினுடைய முதுகெலும்புன்னு சொல்வதை விட ஒவ்வொரு நாட்டினுடைய உயிர்மை நேயத்துக்கும் உயிர் வாழ்வதற்கு தகுந்ததும் தகுதி உள்ளவர்களும் விவசாய மக்கள் மட்டும்தான். ஏன்னா அவர்கள் உழைக்கின்ற உழைப்பு தான் நம்மை மனிதனுடைய வளர்ச்சியில முக்கியமான ஒரு பங்கு ஏற்படுத்தியிருக்கிறது உணவு. உணவும் தண்ணீரும் இல்லை என்றால் நீ செத்து விடுவாய். அப்போ அது உணவு கொடுக்கிறவனுக்கு நீ நன்மை நன்றி சொல்லணுமா இல்லையா? அதை விட்டுட்டு நீ அரசியல் என்ற ஒரு கோட்பாட்டில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். சுற்றி முத்திலும் பார்த்தோம்னா சோத்துல தான் வந்து நிற்கும். நீங்கள் எவ்வளோதான் உலக தரமான மருத்துவங்கள் வைத்திருந்தாலும், எவ்வளோதான் உலகத்தரமான உணவுகள் இந்த உலகத்தில் இருந்தாலும், எவ்வளோ விலை உயர்ந்த நீ பணத்தை போட்டு எவ்வளோ ஒரு ஹை ஃபை ஒரு ஹோட்டலில் போய் நீ சாப்பிட்டாலும், அல்லது நீ கோடி கோடியான விலை உயர்ந்த வானொலியில் நீ, அதாவது வானிலை பறந்து கொண்டே நீ உணவு சாப்பிட்டாலும், அது சோறு போடுறது அதை விளைய வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உழவன் தான், ஒரு விவசாயி. சாதாரணமாகவே இருப்பான். அந்த விவசாயி உழைத்த உழைப்பு தான் உன் பசி என்ற நெருப்பை அணைக்கிறது. இவ்வளோ பெரிய ஒரு கோட்பாடு உள்ள ஒரு அரசியல் தந்திரம், ஒரு மந்திரம் அப்படி எதுன்னு கேட்டீங்கன்னா அது விவசாயிகள் தான். எதுக்காக நீ அரசியல் செய்ய வருகிறாய்? பொறாமை கொள்ளவா? அல்லது காகிதத்திலே ஒரு அடையாளத்தை நாம் வைத்திருக்கிறோமே பணம் என்று, அதுக்காகவா? கோடிகளை உன்னிடத்தில் இருக்கலாம், ஆனால் நீ பாடையிலே போகுவதற்கு முன்பு உன்னை பண்பட்டவனாக, பாடுபடுகிறவனாக, பயன் உள்ள மனிதனாக மாற்றுவதற்கு உன் உயிர் தேவை. அது வாழ்வதற்கு நீரும் உணவும் தேவை. ஆக ஒரு சரி சராசரி இந்த உலக மக்கள் அனைவருக்குமே போக வேண்டி சேரக்கூடிய ஒன்றே ஒன்றுதான் சோறும் பசியை தீர்க்கக்கூடிய இந்த ஒரு விடயம் மட்டுமே. இதற்காக நாம் ஏன் இன்னமும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம்? உலகத்தின் பல கோணங்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ் உலகம், தமிழ் இனம்னு சொல்வதை விட தமிழ் உலகம் என்று சொல்லலாம். எனது உலகம் ஒன்றுதான் இருக்கிறது, அதுமா இப்படி சொல்லுவது தவறு. தமிழ் என்பது ஒரு உலகம். அந்த உலகத்திலிருந்து பல பிரபஞ்சங்கள் உருவானது தான் இந்த உலகங்கள். தமிழை நீங்கள் வெளியே ஏற்றிவிட்டு இந்த உலகத்தில் நீங்கள் எதை நீங்கள் சாதிக்க நினைக்கிறீர்கள்? அது சாதாரணமாகவே இருக்கும். ஆனால் அது சாதித்ததை உன்னால் பட்டியல் இட முடியுமா? மனிதனுக்கு அது எட்டாத ஒரு தனி.
அதனால் தமிழ் இனத்தினுடைய வரலாறும் அதனுடைய குணாதிசயங்களும் ரொம்பவும் பிரசித்தி பெற்றது, ஒரு உற்சாகத்தை தரக்கூடியது. அதனால் மக்களை, நீங்கள் உங்களுடைய இந்த அரசியல் பயணத்தில் ஒவ்வொரு கட்சிகளும் மறந்து விடுகிற ஒரே ஒரு பயணம் என்ன தெரியுமா? சோத்த தரவணம் விட்டுறது, உனக்கு கீழே உழைக்கிறவனை ஜாதியில் கொண்டு போய் சேர்த்துறது, அவனை கொண்டு போய் மீனாரிட்டி சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அவனை அங்கே உட்கார வைக்கிறது, இன்னொரு கட்சிக்காரன் அங்கே பேசும்போது இங்கே பேசுகிறவன் இதில் வந்து சண்டை போட்டுட்டு அடிக்கிறது, அப்புறம் கூட்ட நெரிசலில் விழுந்து சாவுறது, இதெல்லாம் வந்து அரசியலே கிடையாது. பண்பட்ட நிலமாக நாம் இருக்க வேண்டும். பண்பட்ட உயர்ந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும். சீமானண்ணன் அப்படிதான் அதை எடுத்து சென்று கொண்டு செல்கிறார். அதே போலதான் நம்முடைய தேசிய தலைவரும் எடுத்து சென்றார், சாதித்தார். உலகம் அங்கீகாரம் தான் கிடைக்கவில்லை தவிர மீதி எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார் என்று வரலாறு சொல்லுகிறது. தமிழனுக்கு ஏன் வரலாறு இல்லை? இந்த உலகமே தமிழ்தான், இந்த உலகமே தமிழ் வரலாறு தான். நீ இந்த மொழியினுடைய வார்த்தைகளை நீ தூக்கிவிட்டு வேறு எந்த மொழியும் உன்னால் பேசவே முடியாது. உலகம் இவ்வளவோ பெரிய உலகம், இந்த வானம் அளக்க முடியாத உலகம். தமிழினுடைய அன்பையும் அறிவியலையும் உன்னால் அழிக்கவே முடியாது. ஸோ அப்படி இருக்கின்ற சூழ்நிலை நீ எப்படி நீ ஒரு மக் மனிதனை தாக்க முடியும்? இப்போ சீமானை நீ தாக் தாக்கி விட்டால் அவர் செய்து ஓடி விடுவாரா? அல்லது வேறொரு கட்சினை நீ தாக்கி விட்டால் அது உனக்கு நிரந்தரமாகி விடுமா என்ன? எது ஒன்றும் உங்களுக்கு பயன் தராது, உங்களை வாழ வைக்காது. உங்களுடைய உழைப்பு மட்டுமே உங்களை வாழ வைக்கும். நன்மையும் நேர்மையும் உண்மையும் சரித்திரத்தை எப்பொழுதுமே அது தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதை அசைக்கவே முடியாது. இப்போ ஜப்பானில் வந்த நிலநடுக்கம் மாதிரி தான். எப்படி ஒரு பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் நீர் அலைகள் இருக்கிறதோ, கடல் அலைகள் இருக்கிறதோ, அதிலே இடத்துல பார்த்தீங்கன்னா பனிமலையும் இருக்கிறது, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எரிமலையும் இருக்கிறது. இந்த மூன்றுக்கும் இடையில ஒரு நாடு இருக்கிறது என்றால் அது ஜப்பான் நாடு தான். இந்த மூன்றுக்கும் இடையில் ஒரு சகாப்தத்தை செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஜப்பான் நாட்டினுடைய முடிவுகள். ஸோ இது வந்து நாம் மாற்றிக்கொண்டே இருக்கணும். மாற்றத்தை நீங்கள் எப்பொழுது நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள்?
மாற்றத்தை எப்படி நீங்கள் ஏற்படுத்துவீர்கள்? இப்படி அடித்து கொண்டிருந்தால் மாற்றம் எங்கே வரும்? மாற்றம் வராது, பொறாமையும் இரத்த சகதியும் தான் வரும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், திமுக ஐயாவா ஸ்டாலின் ஐயாவா இருக்கட்டும், அல்லது சீமானாக இருக்கட்டும், அது மற்றவர்கள் யாராக இருந்தாலும் அடிதடியில் இறங்குவது அரசியலுக்கு நல்லதல்ல. அடிதடியில் இறங்குறதுனால நீ அரசியலை நீ வந்து ரொம்ப மேன்மை அடைஞ்சலன்னு நினைக்காத. மக்களுக்கு சேவை செய்கிறவன் ஹூ அவனுக்கு நீ சேவை செய்கிறவன், நீ ஒரு வேலைக்காரர் மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொரு அரசியல்வாதியும் சரி, இந்த நாடு ஒவ்வொரு நாடும் மக்களுடைய வரி பணத்துல தான் ஓடிக்கொண்டிருக்கிறது, ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீ மக்களை நீ ஏமாத்தி எப்படி அரசியல் செஞ்சு விடுவாய்? இவர்களெல்லாம் முட்டாள் மனிதர்களா? அப்படி என்றால் நீங்கள் ம இந்த ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுக்கிற ஜனங்களை நீங்கள் பட்டியலிட்ட ஆடுகள் அல்ல, மந்தையில் இடப்பட்ட மாடுகளும் அல்ல, சகதியிலே மேய்ந்து கொண்டிருக்கும் பன்றி கூட்டங்களும் அல்ல, ஓநாய்கள் கூட்டத்துக்குள்ள மேய்ந்து கொண்டிருக்கும் என்னது இது பாம்பு கூட்டங்களும் அல்ல, சிறுநரி கூட்டங்களும் அல்ல. தமிழ் பேரினத்தின் பெருமக்கள் எல்லோருமே நன்மைக்கும் நன்மைக்கே வாழக்கூடிய, தீமையை கண்டு அஞ்சாத, தீமையை வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய சக்தி நன்மைக்கு மட்டுமே உண்டு என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்கள். இதையே தான் இயேசு கிறிஸ்துவும் சொன்னார். அதுக்கு பின்னாலே வந்தவர்கள் இன்னும் நிறைய பேர் சொன்னார்கள். அதுக்கு முன்பாக இருந்த புத்தனும் அதே தான் சொன்னார். அதற்கு முன்பாக நம்முடைய மூத்த சிவமாகிய முருகேந்தனும் ஆகிய, அதாவது முருகன் சிவனும் ஆகிய எல்லோருக்கும் இதை தான் சொன்னார்கள். உன்னை போல பிறனை நீ நேசிக்க வேண்டும். இப்போ இந்த பனி காலத்துல இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் வருது. ஆனால் அவரை விட்டு விடுகிறார்கள், தேவையில்லாதவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மதத்தை பரப்புகிற அங்கேயும் அடிதடி தான் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் கடவுள் உனக்கு இரண்டாயிரம் கொடுப்பார் என்று சொல்லக்கூடிய காலங்கள். அப்போ அரசியல் என்பது வெறும் கட்சிக்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட ரீதியிலும் சரி, வளரக்கூடிய ரீதியிலும் சரி, எல்லாமே மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. என் அன்பு தமிழ் தாய் உறவுகளை, நான் உங்களுக்கு ஒன்று சொல்வது என்னவென்றால், அடிதிடியில் இறங்குவதை பொறாமை கோபம் வந்தால் கருத்தியலாக அவன் பேசினால் கருத்தியலாக மோதிக்கொண்டு கொண்டிரு. நீ ஏன் கொண்டு அங்கே நீ அடிப்பதனால் நீ ஒருவன் மட்டுமே சிக்கி கொண்டால் அங்கே என்ன பிரச்சனை? உன் குடும்பத்தை யார் பார்ப்பது என்பதை நீ அறிவதே இல்லை. நான் ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன சொல்வதென்றால், தன் கட்சியினரை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் என்பது அவருடைய பொறுப்பு. இப்போ சீமானை எடுத்துக்கொண்டால் அவர் கட்சியிலே உள்ள தம்பி தங்கைகளையும் அவர் ஒரு கட்டுப்பாடாக வைத்திருக்கிறார். இது உலகம் அறிந்தது ஒன்று. இதை நான் ஒன்றும் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. ஒழுக்கத்துக்கும் இந்த உலகத்தில் ஒரு கட்சி இருக்குது என்றால் அது தாம் நாம் தமிழர் கட்சி மட்டுமே. அதே வட இந்தியாவில் நாங்கள் பார்த்து ஒரு பிரமித்த ஒரு விடயம். இது யாராலும் மறக்க முடியாது. ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கும் இது புரியும். நம்முடைய தொண்டன் இப்படியாக நேற்று அவர் மீது பாய்ந்தது, வண்டியை இப்படியாக சண்டையிட முயன்றது. ஸோ அதை வந்து நாம் தவறாக நாம் சொல்ல முடியாது. அப்போ அந்த மாதிரி கோபம் வருகின்ற பொழுது நீ ஒரு மேடையை அமைத்து அதில் ஏறி நீயும் ஒரு வரி வலி உயர்த்தி கத்தி கத்தி விட்டு கோபத்தை கோபத்தாலே இறக்கி விட்டுடு. அடிதிடியில் இறங்குறதுனால ஒன்றும் நடக்காது. கலைஞர் ஐயாவுக்கு அது தெரியும். அதனால் என் தமிழ் தாய் உறவுகள் அடிச்சிக்காதீங்க. அரசியல் என்பது மனிதன் வாழ்வதற்கு, மனிதன் அழிந்து போகிறதுக்கு அரசியல் கொண்டு வரவில்லை. சேவை என்பது அது ஒரு புனிதமான ஒரு அரசியல் பயணம். அது எல்லோருக்கும் சேவை புரிய வேண்டும். அதில் பணத்தை அடித்து கொள்ளலாம், திருடலாம், பதவியை ஏற்றுக்கொள்ளலாம், பதவியிலிருந்து எல்லோரையும் அடிமையாக்கி எல்லோரையும் நாம் சுகத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு விடயத்தில் நீங்கள் போகாதீங்க. அப்படி போகிறதுனால உங்களுடைய உழைப்பில் இந்த வருமான வரியிலே நாங்கள் இந்த நாட்டுக்கு செஞ்சது என்ன? இந்த இந்த நாட்டினுடைய எல்லையிலே பாதுகாத்து நிற்கின்ற இராணுவர்கள், பனிமலையிலே இராணுவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கான்னு எங்களுக்கு தானே தெரியும். நீங்கள் இப்படி அடித்து கொண்டு இப்படி அடித்து கொண்டு பேசி கொண்டிருந்தால், மற்றவர்களை குறை சொல்லி கொண்டிருந்தால் எப்பொழுது நீங்கள் வளருவீர்கள்? ஏற்கனவே ஜாதி மதத்திலும் ஊறி போய் இப்படி நாம் நாசமாக போய் கொண்டு கிடக்கிறோம், கீழோர் மேலோர் என்று. இப்பொழுது இதுவும் கூட வந்து இது மூர்க்கமும் கோபமும் அடிதிடியும் வந்து கொண்டிருந்தால் இந்த உலகம் நம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. என் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என் என் அனைவருக்கும் நான் சொல்லக்கூடியது ஒன்றுதான். அடிதிடியில் இறங்காதீர்கள். கருத்தியலை கருத்தியலாக மோதுங்கள், அன்பை அன்பால் மோதுங்கள், நன்மையை நன்மையினாலே மோதுங்கள், தீமையை நன்மையினால் கொண்டு வெல்லுங்கள். அரசியல் என்பது மானுடைய இனத்தின் ஓர் அடையாளம், ஒரு அளவுகோல். இயற்கைக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு அளவுகோல். அது நம்மை அளந்து கொண்டிருக்கிறது இயற்கை. மனிதன் எப்படிப்பட்ட சேவை செய்து கொண்டிருக்கிறான் என்று.
மக்களுக்கும் அரசியலுக்கும் இயற்கைக்கு மட்டும்தான் உங்களுக்கு பங்கு உண்டு தவிர அடிப்பதற்கு எங்கேயும் பங்கு கிடையாது. அதனால் மக்களை நாம் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் செய்கின்ற இந்த வளர்ச்சி மிகுந்த ஒரு உற்சாகத்தையும் மன உருக்கத்தையும் நமக்கு தருகிறது. தமிழ் தேசியம், தமிழ் என்றாலே உலகம் தானே. இந்த உலகத்தில் ஒரு தாய் போராடுகிறார் என்றால் இந்த இனத்தையும் என் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் இப்போ இந்த உலகம் ரொம்பவும் தவறாக பாதையை தேர்ந்தெடுத்து விட்டதா என்று இயற்கையின் தாய் அழுகிறாள். அதனால தான் இந்த குழப்பங்கள். எவ்வளவுதான் முன்னேறி போனிருந்தாலும் அந்த மூன்று வேளை அந்த ஒரு வேளை சோத்துக்கு தானாடா நாம் போராடுகிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஏன் நாம் இன்னமும் அந்த ஒரு அடிமைத்தனத்திலே நாமளே போய் ஏன் விழணும்? மனிதனுக்கு மனிதனை அடிமையாக்கி கொண்டதனால் என்ன நீ சாதிக்க போறாய்? நீ என்ன ஒரு மூன்றாயிரம் வருடம் உனக்கு வயது கூட்டப்படுமா? அல்லது இரண்டாயிரம் வயது உனக்கு கூட்டப்படுமா? தடுக்கி விழுந்தால் மரணமே, வியாதி வந்தால் இப்பொழுதெல்லாம் மரணமே, கொஞ்சம் பல்லு ரிப்பேர் ஆனால் அதுலேயும் மரணமே, கொஞ்சம் புல் தடுக்கி விழுந்தால் பயில்வான்லாம் மரணம் அடைந்து விடுகிறான் என்று நாம் சொல்லவில்லையா? பழமொழிகள் இருக்கவில்லையா? அப்போ நாம் ஏன் இப்படி நாம் இப்படி தலையில் இருக்க வேண்டும்? நல்லவர்களோடு சேர வேண்டும் என்பது ஏன்? இதில் ஏன் நல்லவன் கெட்டவன் ஏன் நாம் கேள்வியில் எழும்பிக் கொண்டே இருக்கலாம்? நாம் வாழ்வது இப்படிப்பட்ட வாழ்க்கை அல்ல. இயற்கை நமக்கு கொடுத்த அந்த உணவை போல, இந்த சோறை போல, பசியை மனிதனை தாகத்தை தீர்க்கிற தண்ணீரை போல வாழ வேண்டும். அதை நீங்கள் நிச்சயமாக இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு மனிதர்களும் செய்வீர்கள். அன்றாட உணவிலே நாம் உப்பை போட்டு உண்ணுகிறோம். அது எதற்காக என்றால் தண்ணீர் குடிப்பதற்காக, சுவைக்காக அல்ல. அதே போலதான் அரசியலும். நீ வாழ்வதற்கு சரிசமமாக எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுப்பதற்கு ஒரு நிலை தேவை. அதுதான் அரசியல், வாழ்வியல், புவியியல், அறிவியல், உயிரியல், இது எல்லாம் சேர்ந்ததுதான் உலகம். இதில் நீயும் நானும் போட்டி போட்டு கொண்டிருந்தால், சண்டை போட்டு கொண்டிருந்தால் இது எதுவுமே நமக்கு உதவாது. நமக்கு ஒழுக்கம் கெட்டு தீமையிலே நாம் விழுந்து விடுகிறோம்.
ஆகையால மனிதன், இந்த உயிரினம், இந்த இயற்கை மற்ற மரம் செடி கொடிகளெல்லாம் பார்த்து உன்னை ஏளனமாக பார்க்கும். ஸோ அதனால் மனிதனுக்கு மீது ஏளனமாக இல்லை, இயற்கை நம்மை ஏளனமாக பார்க்குமாடா. அதனால் சண்டை போடாதீங்க, கருத்தியலை கருத்தியலாக மோதுங்க. இந்த காணொலி பார்க்குற ஒவ்வொருவரும் இந்த சப்ஸ்கிரைப்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் பண்ணி விடுங்க சார். அது இல்லாமல் கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. நானும் என் ஒரு வருஷமாக போட்டுட்ருக்கேன். என் வருமானத்துக்காக போடுறதில்ல, ஏதோ ஒரு நே ஒரு என்னாவது கொஞ்சம் முன்னேறலாமே, இதுலையாவது முன்னேறலாமே அப்படின்னு இந்த புழுதி காட்டு, இந்த மண்ணை, இந்த புழுதி காட்டில் பிறந்த என்னையும் கொஞ்சம் தூ தூசிகளாகவும் என்னையாவது என்னை துரத்தி விடுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணியாவது விடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த எளியவன் குரலை கேட்டு ஒழுக்கத்தை நாம் கற்றுக்கொள்வோம். நன்மையும் தீமையும் முடிவு செய்வது உன் எண்ணங்களே. இதுதான் ஆமை என்று சொல்லக்கூடியது. இந்த பொற ஆமைகளை, இப்படிப்பட்ட மையங்களை, இப்படிப்பட்ட ஆமைகளை நாம், ஆமை என்றால் சாப்பிட்ற ஊர்ற ஆமை கிடையாது. பொறாமை, எண்ணாமை, சொல்லாமை, கல்லாமை, உண்ணாமை, இந்த எல்லாமே வந்து தவறான ஆம் மையங்களாக இங்கே இருக்கிறது. அவைகளெல்லாம் நீக்க வேண்டும் என்று தான் நமக்கு கற்றுக் கொடுத்தார் தெரியல. கடலில் வாழ்கிற ஆமையை வந்து திங்கிறதுனாலேயோ போடுறதுனாலையோ அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ மக்களே, இதுக்கு பேர் தான் பகுத்தறிவுதல். புரியுதா? செயல்படுத்துங்க. நெல் இல்லை என்றால் சோறு இல்லை, நல்ல மனசு இல்லை என்றால் மனிதன் இல்லை. இயற்கை அழுகிறது. அவனோட அந்த இயற்கையின் கண்ணீரை துடைப்பது நீங்களும் நானும் தான். நன்றி மக்களை, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.